தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் திருப்பூர் மாவட்ட கலந்தாய்வு கூட்டம். தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் திருப்பூர் மாவட்ட கலந்தாய்வு கூட்டமானது மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் 19 மார்ச் 2025 புதன்கிழமை நடைபெற்றது. ஆணையத் தலைவர் அருட்தந்தை சொ. ஜோ அருண் சேசா அவர்கள் தலைமையேற்று சிறுபான்மையினரின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் எழுப்பப்பட்ட கோரிக்கைகளில் குறிப்பாக கிறிஸ்தவ மக்கள் தங்களது சொந்த பட்டா நிலத்தில் வழிபாடு நடத்துவதற்கு இடையூறு ஏற்படுத்துபவர்களிடமிருந்து உரிய பாதுகாப்பு,
அது மாஸ்கா இருந்தாலும் பள்ளிவாசல் இருந்தாலும் சமண கோயிலாக இருந்தாலும் அவங்களுடைய பட்டா நிலத்துல அவங்க கூடி ஜெபிக்கிறதுக்கு உரிமை உண்டு அரசியல் சாசன சட்டத்தில்.
கல்லறை மற்றும் கபர்ஸ்தான் நிலம் ஒதுக்கீடு, 3 ஆண்டு காலமாக கிடைக்கப்பெறாமல் இருந்த கொரோனா உதவித்தொகை பெற்றுத் தந்தது போன்ற 80% கோரிக்கைகளை ஆய்வுக் கூட்டத்திலேயே அரசு அதிகாரிகளின் உதவியோடு உடனடி தீர்வுகள் கண்டது சிறுபான்மையின மக்கள் மத்தியில் ஒரு புதிய நம்பிக்கையை வர செய்தது. ஆய்வுக் கூட்டத்தின் நிறைவாக பயனாளிகளுக்கு பல லட்சம் மதிப்பிலான அரசு நலத்திட்ட உதவிகளை ஆணைய தலைவர் வழங்கினார்.